அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. இந்த இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ நம்பர் செவன் ப்ராக்டிக்ஸ் பண்ண போகிறோம். லெட்டர்ஸ் நம்பர் சீரீஸ் தான் இந்த இதுவும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ஸிங் லெட்டரிஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடுபட்ட எழுத்தானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெர்டிக்கலாக பாருங்கள், அப்புறம் ஹரிசாண்டலாக பாருங்கள், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்குதான்னு. இப்போது நம்ம அதுக்கான என்ன லெட்டரோ அதுக்கான எத்தனாவது நம்பர்ஸ் அப்படின்றத நம்ம எழுதிக்கலாம். இப்போ ஜிக்கு பார்த்தீங்கன்னா ஜி செவனாக இருக்கும், J eleven J eleven, P வந்து சிக்ஸ்டீன், பி டூ, எல் வந்து டுவெல்லா, இது லெவன் ஆக்சுவலாக. ஓகே கரெக்ட் தான். ம் ஓகே கரெக்ட் தான். இப்போ எஃப் பார்த்தீங்கன்னா எஃப் வந்து சிக்ஸு, என் வந்து ஃபோர்டீன். இப்போ எல்லாரோட எல்லாத்தோட லெட்டர்ஸ் எழுதியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செவன் லெவன் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? செவன்டீன் கிடைக்கணும். ஆக்சுவலாக செவன்டீன் கிடைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் லெட்டர் தான் கடைசியாக கொடுத்துருக்காங்க. அப்போது மைனஸ் ஒன் பண்ணியிருக்காங்க. அப்போது லெவனும் டூவையும் நம்ம ப்ளஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? தேர்ட்டீன் கிடைக்கும். தேர்ட்டீன் இங்கே என்ன பார்த்தீங்கன்னா எல்லோட பொசிஷன் வந்து டுவெல்லு. அப்போது தேர்ட்டீன்லேருந்து மைனஸ் ஒன் பண்ணால் டுவெல். அப்போது சிக்ஸ்டீனையும் ஃபோர்டீனையும் ப்ளஸ் பண்ணி மைனஸ் ஒன் பண்ணணும். அப்போ சிக்ஸ்டீனையும் ஃபோர்டீனையும் கூட்டினோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி கிடைக்கும். இதை மைனஸ் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? எஸ் கெ இது நைன்டீன் கிடைக்கும். நைன்டீன்த் லெட்டர் என்ன? ஆப்ஷன் ஏ எஸ் தான் வந்து நம்மளுக்கு நைன்டீன்த் லெட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட தொடரில் அடுத்த உறுப்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நீங்கள் தான் சால்வ் பண்ண போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சி டி இ எஃப் அப்படின்னு லைனாக கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்லேருந்து ஹச் போயிருக்காங்க, ஹச்லேருந்து ஜே. இது ஒன்று ஒன்றா ஆட் ஆயிருக்கு, இது ரெண்டு ரெண்டாக ஆட் ஆயிருக்கு. அப்போது நீங்கள் அடுத்து என்ன வரும்? இங்கே பார்த்தீங்கன்னா மூணு மூணாக ஆட் ஆயிருக்கு, ப்ளஸ் த்ரீ. அடுத்து இப்படி ஆட் ஆகிட்டே போச்சுன்னா என்ன ஆன்சர் வரும்ன்றது கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு what come next அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வருவது என்ன? இப்போது சி ப்ளஸ் ஒய் கொடுத்துட்டு D plus D plus X plus one கொடுத்துருக்காங்க. அப்போ நான் இங்கே ப்ளஸ் ஜீரோன்னு எடுத்துக்கலாம். சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டி வந்து அடுத்த லெட்டர், ஆனால் எக்ஸ்க்கும் ஒய்க்கும் இருக்கிற ரிலேட் என்னென்னா மைனஸ் ஒன். ஒய்லேருந்து அடுத்து ஒன்று குறைவாச்சுனா தான் எக்ஸ் கிடைக்கும். அது மாதிரி அடுத்து E plus W plus two என்ன வருதுன்னு பாருங்கள். அதுக்கடுத்து F plus V plus three. இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படியே ஆட் ஆகிட்டே போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தான் வரும். இப்படி ஆட் ஆகிட்டே வரும்போது இது ப்ளஸ் ஒன் ஆகுது, இது மைனஸ் ஒன் ஆகுது. அப்போது இந்த இடத்துல என்ன வரும்னு சொல்லி பார்த்துட்டு ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபைண்ட் the missing டேர்ம்னு கேட்குறாங்க. இப்போ B is to sixteen is to D என்னன்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்குறாங்க. இப்போ பி வந்து செகண்ட் பொசிஷனா, அப்போது சிக்ஸ்டீன். டி வந்து ஃபோர்த்து பொசிஷன், அப்போது டி ஸ்கொயர்ட். அப்போது இங்கே டூ அப்படியே சிக்ஸ்டீன் எழுதிட்டாங்கன்னா இங்கே வந்து அப்போ சிக்ஸ்டீன் ஸ்கொயர் பண்ணும். இப்போ சிக்ஸ்டீன் ஸ்கொயர் பண்ணி ஆன்சர் என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா A B C D natural numbers and A plus B equal to C, two B equal to E, B plus C equal to D, B plus E equal to A, then write in ascending ஆர்டரில் எழுத சொல்லியிருக்காங்க. ஏறு வரிசையில் எழுதுங்கன்னு இருக்காங்க. இது நீங்களே என்னன்னு பார்த்து அதுக்கானது லெட்டர் கரெக்டாக எழுது எடுத்து கரெக்டாக எழுதுனீங்கன்னா ஏறு வரிசையில் ஒரு லெட்டர் கண்டுபிடிப்பீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நெக்ஸ்ட் ப்ராக்டிஸ் சம்ஸ் முடிஞ்சு. Thanks to all.